Welcome to Kamala's fantasy.
Karthigai தீபத்திற்கு முன் ஏற்ற வேண்டிய பரணி தீபம் 2024.
இந்த வருஷம் எந்த நாளில் ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், எத்தனை விளக்குகள் வச்சு ஏற்றணும், எந்த திசையில் ஏற்றணும், பரணி தீபம் ஏற்றனால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, பரணி தீபம் இந்த வருஷம் எந்த நாளில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
டிசம்பர் 12ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. கார்த்திகை 27.
ஏன் நம்ம இந்த நாளில் ஏற்றுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா,
யமதர்மராஜரே சொன்ன தீபம் தாங்க இந்த பரணி தீபம். அது எப்படி இந்த தீபம் யமதர்மராஜர் சொன்னது அப்படின்றத அதோட வரலாறு கேட்டால் தான் நமக்கு தெரியுங்க. அதனுடைய வரலாறை இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். நசிகேத்தன்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் உயிரோடு இருந்த சமயத்திலேயே யமலோகத்துக்கு போனாருங்க. அப்படி அவர் யமலோகத்துக்கு போகும்போது அங்கே அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், அதாவது மூதாதையர்கள் இறந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்க அங்கே கஷ்டப்படுறத பார்த்தார். எப்படி கஷ்டப்படுறது? அதாவது இறந்துட்டோம் அப்படின்னா யமதர்மராஜர்கிட்ட நம்ம போயிடுவோம். அங்கே பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கை பார்த்து நம்ம நல்லது செஞ்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கமும், நம்ம கெட்டது செஞ்சுருந்தோன்னா அதற்கான தண்டனை, அதாவது நரகத்துக்கும் அனுப்பிச்சி வச்சிருவார் யமதர்மராஜர். அப்படி அவர் அங்கே பார்த்த காட்சி பார்த்திங்கன்னா, அங்கே நரகத்தில் மூதாதையர்கள் சில பேர் அங்கே கஷ்டப்படுறதை அவர் பார்த்துருக்கார். அதை பார்த்துட்டு யமதர்மராஜர்கிட்ட போய் பணிவோடு கேட்டிருக்கார், கீழே பூலோகத்திலேயே மக்கள் உயிர் வாழும்போது ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. சரி, இறந்தவனே பார்த்தா மேலே வந்தாலும் இங்கேயும் வந்து கஷ்டப்படுறாங்க, நரகத்தில் இத்தனை கஷ்டப்படுறாங்க, இதுக்கு ஒரு மாற்று வழியே இல்லையா, இதிலிருந்து தப்பிக்க வேறு வழியே இல்லையா அப்படின்னு யமதர்மராஜரை பார்த்து இவர் பணிவோடு கேட்குறார். அப்போ யமதர்மராஜர் சொல்கிறார், தெரியாமல் செஞ்ச பாவங்களுக்கு கண்டிப்பாக மன்னிப்பு உண்டு. அது எப்படின்னா, இந்த பரணி நட்சத்திரத்தில் வர அன்னைக்கு நீங்கள் பரணி தீபம் நம்ம அருணாச்சலேஸ்வரர், அதாவது சிவனை நோக்கி நீங்கள் 5 தீபம் ஏற்றி வணங்கினீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள மூதாதையர்கள் யம வாதையிலிருந்து இந்த நரகத்துக்கு கண்டிப்பாக வரவும் மாட்டாங்க, இந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க மாட்டாங்க.
இந்த தீபம், அதாவது பரணி தீபத்தை கண்டிப்பாக பரணி நட்சத்திரத்தன்று நம்ம சிவனை நோக்கி வச்சிங்கன்னா தான் இந்த கஷ்டத்திலிருந்து கண்டிப்பாக விடுதலை கிடைக்கும் அப்படின்னு யமதர்மராஜரே நசிகேத்தனை பார்த்து சொன்ன ஒரு தீபம். அவர் வந்து கீழே பூலோகத்தில் எல்லார்கிட்டேயும் சொன்னதாகவும், இந்த மாதிரி தீபம் ஏற்றுனீங்கன்னா மூதாதையர்கள், அதாவது இறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நரகத்துக்கு போவே மாட்டாங்க அப்படின்னு நசிகேத்தன் சொன்னதாக ஒரு புராண கதை. இதுதான் நம்ம மூதாதையர்கள் திருக்கார்த்திகை தீபத்துக்கு முன் வரும் பரணி நட்சத்திரத்தை அன்று பரணி தீபம் ஏற்றணும் அப்படின்னு நம் மூதாதையர்கள் சொல்லி வச்சுருக்காங்கங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அந்த அற்புதமான நாளில் இந்த தீபம் ஏற்றுவதனால நமக்கு இத்தனை பலன்கள்னா கண்டிப்பாக இந்த தீபத்தை அந்த அன்னைக்கு ஏற்றுவது மிகவும் நல்லதுங்க. இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில், அதுவும் 6 மணிக்கு நீங்கள் ஏற்றணும். அதுவும் நீங்கள் எங்கே ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் ஏற்றணுங்க. எப்படி ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டை எடுத்துக்கணும். அது நீங்கள் செம்போ வெள்ளியோ பித்தளை தட்டோ எந்த தட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த தட்டை எடுத்துக்கிட்டு அதில் வாசனை மலர்களை ஃபுல்லாக பரப்பிட்டு அதன் மேல் 5 அகல் விளக்குகள், 5 அகல் விளக்குகள் உள்முகமாக ஒளி வந்து உள்முகமாக பார்க்குற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். அதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும், இல்லைன்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். இது ரெண்டுத்தில் எது வேணாலும் ஊற்றலாம். பஞ்சு திரியிட்டு அழகாக நீங்கள் தீபம் ஏற்றணும். இந்த தீபம் நீங்கள் அந்த அகல் விளக்குக்கு சுற்றிலும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஏற்றணுங்க. அருணாச்சலேஸ்வர், அதாவது சிவனை நோக்கி தான் இந்த தீபம் இருக்கணும். ஏன் நம்ம அந்த அன்னைக்கு பரணி தீபம் சிவனை நோக்கி வச்சு நம்ம சிவனை கும்பிட்றோம், வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நசிகேத்தன் சொன்னது தாங்க. யமதர்மராஜர் சொன்னது இந்த மாதிரி நீங்கள் 5 தீபம் பரணி தீபம் ஏற்றுறது சிவனை மனசில் நினச்சி கும்பிட்டு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா தான் அதனுடைய முழு பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னதாக ஒரு கதை இருக்குது. அதனால தான் நாமளும் அந்த அன்னைக்கு, அதாவது பரணி தீபம் அன்று சிவனை மனசில் நினச்சி கும்பிட்டு இந்த தீபத்தை ஏற்றணுங்க. இந்த தீபத்தை சிவன்கிட்ட தான் நீங்கள் வைக்கணும். வீட்டில் உங்கள்கிட்ட சிவன் படம் இல்லை லிங்கம் இருந்தாலும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சவுடனே நீங்கள் சிவபுராணம் படிக்கலாம், இல்லைன்னா சிவபதிகம் அதையும் இது பண்ணலாம். சிவனுடைய மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த எளிய மந்திரத்தை கூட நீங்கள் 108 முறை ஜெபிச்சா கூட ரொம்பவும் சிறப்புங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நெய்வேத்தியமாக பழங்கள் வைக்கலாம், பால் வைக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது இருந்தாலும் அதை வச்சு கூட நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் சிவனை வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரி தான் பரணி தீபம். திருக்கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள், அதாவது 12ஆம் தேதி 12/12/2024 அந்த அன்னைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் ஏற்றணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.